ராம் ராம் குருஜி.
இன்னைக்கு வந்து திருவெம்பாவையில் நம்ம 11வது பாட்டு படிக்கலாமா?
ஓகே குருஜி.
கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து,
கற்றுக்கறவை கணங்கள் பலகறந்து, கற்றுக்கறவை கணங்கள் கலகறந்து,
செற்றார் திரளழிய,
செற்றார் திரளழிய, செற்றார் திரளழிய,
சென்று செருச்செய்யும்,
சென்று செருச்செய்யும், சென்று செருச்செய்யும்,
குற்றமொன்றில்லாத,
குற்றமொன்றில்லாத, குற்றமொன்றில்லாத,
கோவலர்த்தம் பொற்கொடியே,
கோவலர்தம் பொற்கொடியே, கோவலர்தம் பொற்கொடியே,
புற்றர வல்குல்,
குற்றர வல்குல், குற்றர வல்குல்,
புனமயிலே போதராய்,
புனமயிலே போதராய், புனமயிலே போதராய்,
சுற்றத்து தோழிமார்,
சுற்றத்து தோழிமார், சுற்றத்து தோழிமார்,
எல்லாரும் வந்து நின்,
எல்லாரும் வந்து நில், எல்லாரும் வந்து நின்,
முற்றம் புகுந்து,
முற்றம் புகுந்து, முற்றம் புகுந்து,
முகில்வண்ணன் பேர்பாட,
முகில்வண்ணன் பேர்பாட, முகில்வண்ணன் பேர்பாட,
சிற்றாதே பேசாதே,
சிற்றாதே பேசாதே, சிற்றாதே பேசாதே,
செல்வ பெண்டாட்டினி,
செல்வ பெண்டாட்டினி, செல்வ பெண்டாட்டினி,
ஏற்றுக்கும் உறங்கும், உறங்கும்
ஏற்றுக்கும் உறங்கும், ஏற்றுக்கும் உறங்கும்,
பொருளேலோர் எம்பாவாய்.
பொருளேலோர் எம்பாவாய், பொருளேலோர் எம்பாவாய்.
புரியுதா? இதனுடைய மீனிங் என்னன்னு பார்க்கலாமா?
ஓகே குருஜி.
பாடும்போதே கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா உங்களுக்கு? எப்படின்னா, கன்றுடைய பசுக்கூட்டத்தை கறப்பவரும் யாரு? ஸ்ரீகிருஷ்ணன். பகைவரின் வலிமை அழியும்படி படையெடுத்து சென்று போர் செய்பவரும், நல்லா போர் செய்வார். ஒரு வகை குற்றமும் இல்லாதவர்களுமாகிய இடையர் குலத்தின் தோன்றிய பொற்கொடியே, அந்த மாதிரி இருக்கிற குலத்தில் பிறந்த பெண்ணே, புற்றில் வாழும் பாம்பின் படத்தை போன்ற அல்குல்லையும் காட்டில் வாழும் மயில் போன்ற சாயலையும் உடையவளே. பாம்பினுடைய படத்தையும் அதே மாதிரி பாம்பின் படம் இருக்கும் இல்லையா, அதனுடைய கலர் அது மாதிரி கலரும். அப்புறம் என்ன சொல்கிறாங்க, மயில் போன்ற சாயலை, மயில் போல அழகா இருப்பாளம்மா, அது மாதிரி உடையவளே, செல்வமுடைய பெண்ணே, உறக்கத்திலிருந்து எழுந்து வருவாயாக. உறவினரும் தோழியரும் ஆகிய யாவரும் ஒன்று கூடி வந்து உன் இல்லத்தில் முன்னின்று மேகம் போன்ற நிறமுடைய கண்ணனின் திருப்பெயர்களை பாடினார். எல்லாரும் கிருஷ்ணனோட பாடல்களை பாடியிருக்காங்க உங்கள் வீட்டில் வந்து நின்றுட்டு. அதனால நீ என்ன பண்ணுற, பாடியும் அந்த பாட்டெல்லாம் கேட்டுட்டு கூட பெருந்தூக்கமுடைய நீ சிறிதும் அசையாமல் ஒன்றும் பேசாமலும் உறங்குவது என்ன பயனை அடைவதற்கோ? அப்படி தூங்கிட்டே இருந்தால் என்ன பயன் கிடைக்கும்? அறியோம், அறியோம்னா எங்களுக்கு தெரியாது. நீ இப்படி தூங்கிட்டே இருந்தியானா உனக்கு என்ன பலன் கிடைக்கும்? ஒன்றுமே எங்களுக்கு தெரியலையே, சீக்கிரம் எந்திரு அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் பாடுங்க, திருப்பி பாடுங்க பார்க்கலாம்.
காற்று கறவை கணங்கள் பல கலந்து சேற்றாலே திரளாலே சென்று செல் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலன் தன் பொற்கொடியே குற்ற வல்குல் புல்லணி மேல் போதாராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட
சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்றுக்கு
பொருளேலோர் எம்பாவாய்.
ஓகேவா? நீ நாளைக்கு அடுத்த பாட்டு நம்ம படிக்கலாம். ஓகேவா?
Okay Guruji.
By. Ram Ram.